வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா Soap செய்ய போகிறேன். Soap வந்து ஆரஞ்சு பழம் தோலில் தான் செய்ய போகிறேன். ஆரஞ்சு பழம் தோலை வந்து பதப்படுத்தி வச்சுருக்கிறேன். அதில் தான் சோ Soap செய்ய போகிறேன். அந்த தோலை எப்படி பதப்படுத்தி வச்சுருக்கேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். Soap செய்யும் போது இப்போ காஸ்டிக் சோடா வந்து முதல்ல அது லைவாக மாற்றி ஒன்றரை மணி நேரம் அதை வச்சுட்டு அப்புறம் Soap செய்கிறத ஆரம்பிக்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் காஸ்டிக் சோடா எடுத்துருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன் ஒரு டம்ளர் காஸ்டிக் சோடாவுக்கு. ஏன் நான் ஃபஸ்ட்டு கிளாஸில் போட்டு போட்டுருவேனாக்கா, கிளாஸில் போட்டுட்டு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் கிளாஸில் கொட்டினோன்னா அந்த அதே கிளாஸில் தான் நான் அளக்கணும். அதனால் அதில் ஒட்டிக்கிறோம் தண்ணியில். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிட்டேன் ஒரு டம்ளர் காஸ்டிக் சோடா. இந்த காஸ்டிக் சோடா இதில் போட்டுக்கலாம். தண்ணியில் தான் போடணும். வெளியில் வச்சிடலாம். நல்லா சூடாகும். சூடாகி நல்லா ஆறி வரும்போது எடுத்துக்கலாம். வெளியிலேயே வச்சுருங்க. புதுசாக பண்ணுறவங்க கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அது ரொம்ப சூடு வரும், கையில் படாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த லைவை வெளியே வச்சுட்டு வந்துடுறேன் பாட்டி. பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம் தோல் இது போட்டு பதப்படுத்தி வச்சு ஒரு பத்து மாதம் ஆச்சு. நான் பதப்படுத்தி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக Soap செய்ய எடுத்துட்டேன். இந்த மாதிரி வச்சு தான் ஆரஞ்சு பழம் Soap செஞ்சோம்னா அதோடைய சாறு நல்லா இறங்கியிருக்கும். அதில் பார்த்திங்கன்னா பாட்டி எண்ணெயில் ஊற வச்சுருக்கிறேன். எண்ணெயில் ஊற வச்சு தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதில் தான் இன்றைக்கி பாட்டி Soap செய்ய போகிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா லைவ் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி தான் தண்ணியாக இருக்கணும் ஆறினோடனே. பாட்டி இப்போ வந்து ஒன்றரை லிட்ரு தேங்காய் எண்ணெய், அரை லிட்ரு பாமாயில் ஊற்றிருக்கிறேன். Soap ரொம்ப கரையுதுன்னு சொல்கிறதுனால கொஞ்சம் கரையாமல் இருக்கிறதுக்காக பாமாயில் அரை லிட்ரு ஊற்றிருக்கிறேன். இது வந்து நான் மூணாக பிரிக்க போகிறேன். மூணு Soap பண்ண போகிறேன். ஒன்று வந்து குப்பைமணி இலை Soap, ஒரு Soap வந்து ரோஸு ரோஸும் பீட்ரூட்டும் போட்டு ஒரு Soap செய்கிறேன். ஒரு Soap வந்து ஆரஞ்சு Soap. மூணு Soap மூணாக பிரிக்க போகிறேன். மூணாக பிரித்து மூணு Soap செய்கிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
அஞ்சு, ஆறு. பாருங்கள், ஆறரை கப்பு ஊற்றணும். அரை கப்பு ஊற்றிட்டேன். தேங்காய் எண்ணெய் நல்லா இந்த குளிருக்கு கொஞ்சம் உறைஞ்ச மாதிரி இருக்குது தேங்காய். பார்த்திங்கன்னா காசு காசுக்கு லையை ஊற்றிக்கலாம். ரெண்டரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு காஸ்டிக் சோடா. இதை மூணாக பிரிச்சுக்கிறேன். பாருங்கள், மூணாக பிரிச்சுட்டேன். இப்போ இதில் வந்து குப்பைமணி இலையை போட்டுக்கிறேன். குப்பைமணி இலை தான் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? குப்பைமணி இலை குப்பைமணி இலை எல்லா பக்கமும் முளைக்குது. குப்பைமணி இலையை எடுத்து நல்லா அரைச்சிட்டு கலந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அம்மா கேட்டாங்க, குப்பைமல்லி இலை வேணும், சோப்பு வேணும். குப்பைமல்லி இலை சோப்பும் வேப்ப இலை சோப்பும் கேட்டாங்க. அவங்க ப அவங்க குழந்தைக்கு கையில் வந்து ஒரே புண்ணாக இருக்காம், ஆறவே மாட்டேங்கிறாம்மா. என்கிட்ட சோப்பு கேட்டாங்க. சரி நான் செஞ்சு தரேம்மா அப்படின்னு. அதனால் அவங்களுக்கு குப்பைமல்லி இலை சோப்பு கொடுக்குறேன். முகத்தில் கரும்புள்ளி இருந்தால் கூட போயிடும். குப்பைமல்லி இலைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். பாட்டி எல்லாம் பாட்டியே ஒரே வீடியோவில் எடுக்கிறதுனால ஒன்று ஒன்றா தான் உங்களுக்கு காட்ட முடியும். இப்போ இதில் வந்து பீட்ரூட் பீட்ரூட் போட்டுக்கிறேன். பாதி பீட்ரூட் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து ரோஜா இதழ்கள் அரைச்சி வச்சுருக்கிறேன். ரொம்ப மாவாக அரைக்காதீங்க, இப்படி ஒன்றும் பாதியமாக அரைங்க. இந்த சோப்பும் உங்கள் உடம்புக்கு நல்லா மென்மையை கொடுக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரோஸ் இதழ்கள் சோப்பும் பீட்ரூட் சோப்பும், பீட்ரூட் நல்லா கலர் கொடுக்கும். அதுவும் நம்ம கரும்புள்ளி எல்லாமே போக்கக்கூடியது. நம்ம தோல் வந்து ரொம்ப அழகாக காமிக்கும்.
பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன் இல்லையா, அது வந்து ஆரஞ்சு பழம் தோல். இந்த சோப்பு சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆரஞ்சு பழம் தோலை பதப்படுத்தி அவங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னு. அதனால் மூணு மாதத்துக்கு மூணு மாதமா ஆறு மாதம் பக்கம் ஆயிடுச்சு. நான் ஆரஞ்சு பழம் சோப்பு செய்யும்போது ஊற வச்சது. அது நாலஞ்சு தடவை சோப்பு செஞ்சுட்டேன் நான் ஆரஞ்சு பழம் தோல் கேட்குறவங்களுக்கு. இப்போ இவங்களுக்கு எல்லாமே மூணு பேருமே செண்டு ஊற்றி கேட்டிருக்குறாங்க. நான் செண்டு ஊற்றுறேன். இப்போது பார்த்திங்கன்னா அதையும் செண்டு ஊற்றிட்டேன். எல்லாத்துலேயுமே செண்டு ஊற்றி கேட்டிருக்குறாங்க, அதனால் செண்டு ஊற்றிருக்கிறேன். பாட்டி வீட்டுக்கு சோப்பு செய்யும்போது செண்டு ஊற்ற மாட்டேன், ஏன்னா பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது செண்டு ஊற்றினா. அவங்க நேச்சுரலு இதுதான் கேட்பாங்க. செண்டு ஊற்றினா யாருக்குமே பிடிக்காது. அதில் செண்டு ஊற்றிட்டேன். எல்லா மூணுலேயுமே செண்டு ஊற்றிட்டேன். ஜாஸ்மின் செண்டு ஊற்றிருக்கிறேன். இப்போ ஒரு ரூமுக்கு போய் நம்ம புக் பண்ணோம்னா வெளியூர் போகும்போது அங்கே என்ன கேட்குறோன்னா, ஒரு ரூம்பெல்லாம் ஒரே வாசம் அடிக்குது, இது ரூம் ஃப்ரெஷ்னர் எடுத்துகிட்டு வந்து அடிங்கன்றோம். அவங்க வந்து அடித்து கொடுப்பாங்க. அடித்து கொடுத்துட்டோன்னே என்ன ஆகும், நம்ம அங்கே நல்லா இருந்துட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா வெளியில் வந்தோம்னா தலை வலிக்கும், தும்மல் வரும், இருமல் வரும், எல்லாம் வரும். இது ஏன் வருதுன்னா அந்த செண்டால். அந்த மாதிரி செண்டு ஆசைப்படாதீங்க. வெளியில் ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வேணும்னு ஆசைப்படாதீங்க. பாட்டி இந்த மாதிரி பயோ என்சைம் பண்ணி வச்சுருக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி எடுத்து ரூம்பெல்லாம் தொடங்க. ரூம்பு ப்ரெஸ் ப ப்ரெஸ் பாட்டிலில் ஊற்றி ப்ரெஸ் பண்ணுங்கள். ரூம்பெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அந்த மாதிரி ரோஸு பயோ பயோ என்சைம் கலந்து வச்சுக்கோங்க. ரோஸில் பதப்படுத்தி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். அப்படி உங்களுக்கு நல்ல வாசனை வேணும்னா அது கூட நீங்கள் இந்த மாதிரி தண்ணியான செண்டெல்லாம் கலக்கக்கூடாது. இந்த மறிக்கொழுந்து செண்டு இருக்குது பாருங்கள், மறிக்கொழுந்து செண்டு எடுத்து அந்த பயோ என்ஜைம் கூடயே கொஞ்சம் கலந்து அதில் ஊற்றுனீங்கன்னா அது இயற்கையான செண்டு. பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. எல்லாம் மூணுமே தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இதுவுமே தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. எல்லாத்துலேயுமே செண்டு அஞ்சு அஞ்சு மில்லி ஊற்றிருக்கிறேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இந்த ஸ்பூன் இருக்குல்லையா, அதில் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்படியே கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வரும்போது மோல்டில் ஊற்றிட்டிங்கன்னா சோப்பு ரெடி. ரொம்ப ஈஸி சோப்பு செய்கிறது. நம்ம ஆரோக்கியமான சோப்பு வீட்டில் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. ஒரே ஒரு கெமிக்கல் தான் போடுறோம், காஸ்டிக் சோடா. அது போயிடும், முப்பது நாளில் அது போயிடும், அது உங்களுக்கு இருக்காது.
நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. அது இல்லாமல் பெரிய கம்பெனியாக இருக்கட்டும், எது ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ்ஸு கம்பெனியாக இருக்கட்டும், காஸ்டிக் சோடா இல்லாமல் சோப்பு செய்யவே முடியாது. இங்கே வந்து நம்ம ஒரே ஒரு கெமிக்கல் போட்டு வேறு நம்மளுக்கு என்னென்ன நல்லா மருத்துவ பொருள் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் போட்டு நீங்கள் சோப்பு செஞ்சுக்கலாம். வீட்டிலையே செஞ்சு வீட்டிலையே பயன்படுத்துங்க. பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. ரெண்டுமே தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. நான் ஆரஞ்சு இதுதான் கலக்கணும். இதை ஊற்றிட்டு அதை கலக்கிறேன் பாட்டி. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ரோஸும் பீட்ரூட்டு சாறும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் கிண்டணும். கிண்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். குப்பைமணி இலை சோப்பு ஊற்றிட்டேன் பாட்டி. இப்போ இந்த சோப்பு ஊற்றிக்கிறேன். ஏற்கனவே நேற்று சோப்பு செஞ்ச மோல்டு தான் இது, அதனால் அதிலே ஊற்றிட்டேன். நீங்கள் இதில் சோப்பு கழுவும் போது நம்ம என்ன பண்ணலாம், நல்லா தண்ணியில் பக்கெட்டில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வாஷிங் மிஷின்லேயே ஊற்றிடணும். இப்போ பாட்டி வந்து ஆரஞ்சு தோல் காமிக்கிறேன். அதுவும் கெட்டி ஆகுது பாருங்கள். ஆனால் ரொம்ப கெட்டி ஆகுற வரைக்கும் விடக்கூடாது. கட கட கடன்னு நீங்கள் ஊற்றிடணும். அவங்களுக்கு அரைச்சி நல்லா பூ போல் அரைச்சி கொடுக்கட்டுமான்னு கேட்டேன். வேண்டாம், எனக்கு அப்படியே கொடுங்க. ஃபஸ்ட்டு எப்படி ஆரஞ்சு பழம் தோலில் அப்படியே போட்டு கட் பண்ணி போட்டிங்களோ அதே மாதிரியே கொடுங்க. நான் அதே மாதிரி தான் கொடுக்க போகிறேன். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இருக்க இருக்க கலர் இறங்கும், அதில் நல்லா இறங்கிடும். ஆரஞ்சு பழம் கலரில் வந்துடும்.
நல்ல வாசனை. அந்த ஆரஞ்சு பழம் ஊர் ஊறுனால நல்லா ஊறுனால வாசனை நல்லா கம கம கமன்னு இருக்கும். இது வந்து வேறு மோல்டில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாட்டி. இந்த சோப்பு பாட்டி இருபத்தி நாலு மணி நேரம் ஆகட்டும். நாளை மறு நாளைக்கு காமிக்கிறேன் பாட்டி எப்படி சோப்பு எப்படி வந்திருக்குன்றதை நாளைக்கு எடுத்து காமிக்கிறேன். பாட்டி பாருங்கள், சோப்பெல்லாம் எடுக்கிறேன். ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுட்டேன். இது மறுநாள் பாட்டி சோப்பு எடுக்கிறேன். ஒரு நைட் ஃபுல்லாக விட்டாச்சு சோப்பை. இது வந்து பீட்ரூட்டும் ரோஜா இதழ்களும் கலந்த சோப்பு. இந்த சோப்பு வந்து ஆரஞ்சு பழம் தோல், எண்ணெயில் ஊற வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, ஆரஞ்சு பழம் தோல், அதோடைய சோப்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த சோப்பு வந்து குப்பைமணி இலை. இது வந்து குப்பைமணி இலையோட சோப்பு. குப்பைமணி இலை சோப்பு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இந்த சோப்பு கேட்டாங்க. நான் வந்து வீட்டுக்கு வந்து கத்தாழை சாறு சோப்பும் செம்பருத்தி சோப்பு இந்த மாதிரி சோப்பு தான் செய்வேன். ஆரஞ்சு சோப்பு. இந்த சோப்பு வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேன், குழந்தைங்க வேணான்னு சொல்லுவாங்க, அந்த பச்சை வாடை அடிக்குதுன்னு. நான் செண்டு போட மாட்டேன் இல்லையா, இப்போ எல்லாத்துக்குமே செண்டு போட்டிருக்கிறேன். இதில் வந்து செண்டு போட மாட்டேன். இப்போ செண்டு போட்டு தான் அவங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நல்ல வாசனையாக நல்லா கம கமன்னு இருக்குது. நானும் இனிமேல் செண்டு போட்டு தான் செய்யணும். நல்லா கம கமன்னு நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது குப்பைமணி சோப்பு. இது வந்து பீட்ரூட்டும் ரோஜா ரோஜா பூவும் பீட்ரூட்டும் கலந்த சோப்பு. இது வந்து ஆரஞ்சு தோலில் செஞ்ச சோப்பு. அது ஏன் இப்படி கருப்பாக இருக்குன்னா, தோல் வந்து ஆறு மாதம் ஊறிடுச்சு. ஊறினனால அப்படி கருப்பாக இருக்குது. இருந்தாலும் இந்த சோப்பு நல்ல பவர் அதிகமாக இருக்கும், நல்லா இருக்கும் அந்த சோப்பு. எடுக்கிறேன் பாருங்கள். இது வந்து குப்பைமணி இலை சோப்பு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சோப்பு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், பாட்டி செஞ்சு தரேன். உங்களால் செய்ய முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் செஞ்சு அனுப்பி விட்றேன் உங்களுக்கு. பக்கத்தில் இருந்தீங்கன்னா சொன்னீங்கன்னா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பக்கத்தில் இருந்து ஈஞ்சம்பக்கத்துக்குள்ளே இருந்து கேட்டிங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து குப்பைமணி சோப்பு. குப்பைமணி சோப்பு ஒரு பத்து சோப்பு கேட்டாங்க.
பத்து சோப்பு ஒரு வருஷத்துக்கு வரும். கொஞ்சம் நீங்கள் எது நீங்கள் உடம்பு தேய்க்கிற நாரில் லேசாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், நல்லா குளிச்சிடலாம். அவ்வளோ நுரை வரும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்பு உங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதேமாதிரி ரோஜாப்பூவும் பீட்ரூட் சோப்பும் இது ரொம்ப முகத்துக்கு இந்த கருப்பு கருவளையம் இதெல்லாம் போயிடும். ரொம்ப கருப்பாக பருவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி முகம் பொலிவாக இருக்கும். இந்த சோப்பு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சோப்பே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க சாயங்காலம் வரைக்கும். ஒரு நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க, மறுநாள் எடுங்க. அடுத்து என்ன சோப்பு கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன சோப்பு கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துருவேன் நான். அந்த மாதிரி அடுத்து என்ன கேட்குறாங்கன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அந்த சோப்பு செய்கிறதுக்கு ஆரம்பிக்கிறேன் பாட்டி. அப்போ உங்களுக்கு அதை எப்படி செய்கிறேன், என்னென்ன கலக்கிறேன், எதை என்னென்ன போட்டு செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குது சோப்பு, ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இதே மாதிரி உங்களுக்கும் தேவையாக இருந்தால் செய்யுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பாட்டி எப்படி செஞ்சேன்னு பார்த்துட்டு நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு டைமே இல்லை பாட்டி, எங்களுக்கு செய்ய முடியாதுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு செ உங்கள் அட்ரஸ்லாம் கரெக்டாக அனுப்பி விடுங்க. நான் உங்களுக்கு செஞ்சு கொரியரில் அனுப்பி விட்றேன். ஒரு சோப்பு ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். கொரியர் சார்ஜ் நீங்கள் கொடுத்துக்கிறணும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க வீ வீடியோ பார்க்கும்போதே. அடுத்த வீடியோவில் நல்ல ஏதாவது ஒரு புதுசாக உங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்த வீடியோ. இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பாட்டி போட்டிருக்கிறேன். இது கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு சோப்பு அஞ்சு சோப்பு செஞ்சு வச்சுக்கோங்க. பாட்டி இப்போ எப்படி செஞ்சுருக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கிறேன். ஒருத்தர் பத்து சோப்பு கேட்டாங்க, ஒருத்தர் ஏழு சோப்பு கேட்டாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு கேட்குற அளவுக்கு தான் நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இது இப்போ கொடுக்க மாட்டேன், முப்பது நாள் பொறுத்து தான் கொடுப்பேன். ஏன்னா முப்பது நாள் பொறுத்து முப்பது நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா போய் தான் கொடுப்பேன் தவிர முன்னால் கொடுக்க மாட்டேன். பழைய சோப்பு ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்குறேன், அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருங்க, அதை முப்பது நாள் பொறுத்து நான் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி நான் யாருக்கும் கேட்டாங்கன்னா எனக்கு உடனே சொல்லிடணும். சொல்லிட்டிங்கனாக்கா நான் உங்களுக்கு போட்டு சோப்பு செஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு நான் முப்பது நாள் பொறுத்து தான் அனுப்பி விடுவேன். அந்த பவர் போகணும், காஸ்டிக் சோடா பவர் போகிற வரைக்கும் முப்பது நாள் நீங்கள் வெயிட் பண்ணணும்.